வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வணக்கம். உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். 10 பொருத்தம் எதுவும் இல்லை. 9 பொருத்தமும் எதுவும் இல்லை. 8 பொருத்தங்கள். திருவாதிரை மிதுன ராசி, மகம் சிம்மராசி, பூரம் சிம்மராசி, சுவாதி துலாம் ராசி, அனுசம் விருச்சிக ராசி, கேட்டை விருச்சிக ராசி, மூலம் தனுசு ராசி, பூராடம் தனுசு ராசி. 7 பொருத்தங்கள். அஸ்வினி மேசராசி, பரணி மேசராசி, ஹஸ்தம் கன்னிராசி, சதயம் கும்பராசி, உத்திரட்டாதி மீனராசி, ரேவதி மீனராசி. 6 பொருத்தங்கள். மிருகசீரிசம் 3 4ஆம் பாதம் மிதுன ராசி, திருவோணம் மகர ராசி. உத்திராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். உத்திராடம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் தனுசு ராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் 6வது ராசியான ரிஷபமும் 8வது ராசியான கடகமும். நன்றி, வணக்கம்.